ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தருமபுரி தொப்பி வாப்பானா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து ஒரு பையனை வந்து ஒரு பிரச்சனைக்காக குத்தி கொன்னுட்டாங்க. நாங்கள் அந்த சம்பவம் நடந்து ஒரு 1 வீக் கழித்து போனோம் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு. ஆனால் போகிறதுக்கு மனசு இல்லை கண்டிப்பாக. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அந்த இடத்துலன்னும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. சரி வந்துட்டோம், எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போனார், சரி வந்துட்டோம் அப்படின்னு போயிருந்தோம். அங்கே வந்து மட்டன் பிரியாணி ஒன்று, சிக்கன் பிரியாணி ஒன்று ஆர்டர் பண்ணோம். சரி எப்படி இருக்குது, நம்ம ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணுறோம், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணோம். சிக்கன் பிரியாணி வந்து 190ன்னு நினைக்கிறேன், மட்டன் பிரியாணி 299. சரி ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணோம். மட்டன் பிரியாணிக்கு எக்கு தரல, சிக்கன் பிரியாணிக்கு மட்டும் எக் கொடுத்துருந்தாங்க. அது கூட வந்து ரெண்டு பிரியாணிக்குமே கம்பல்சரி வந்து ரைத்தா, கத்திரிக்காய் அந்த கிரேவி கொடுப்பாங்களா அது, அதுக்கப்புறம் வந்து ப்ரெட் அல்வா கொடுத்துருந்தாங்க. சாப்பாடு நல்லா தான் இருந்தது. ஆனால் அது வந்து பாஸ்மதி ரைஸுன்றதுனால நம்மளால் வந்து நிறைய சாப்பிட முடியல. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ட உடனே ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகிடுச்சி. அதிகமாக சாப்பாடு ஃபுட்டு எடுத்துக்க முடியல. அதே மாதிரி எங்களுக்கு பாஸ்மதி ரைஸ் தான் மேக்ஸிமம். எங்களுக்கு பிரியாணி சாப்பிட பிடிக்காது, சீரக சம்பா தான் ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் வந்தாலையும் நம்ம அங்கெல்லாம் போய் சாப்பிட்டாலையும் நம்ம ஊர் கடையில் சாப்பிட்ற சந்தோஷம் எனக்கு நிஜமாலுமே வந்து கிடைக்கல. நம்ம ஊர் ஜாலி பிரியாணி ரொம்ப பிடிக்கும். ஜாலி பிரியாணி, அப்புறம் வந்து இந்த மாது பிரியாணி, அப்புறம் தருமபுரியில் கரீம் பிரியாணி, இந்த மூணு கடையே பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். எல்லாருமே மேக்ஸிமம் அந்த இடத்துல வந்து தருமபுரிக்காரராக இருந்தால் மேக்ஸிமம் இந்த கடைங்களெல்லாம் சாப்பிட்ருப்போம். அந்த டேஸ்ட்டுக்கு வந்து வரலன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். கடைசியில் சாப்பிட்டு முடிச்சுட்டு ப்ரெட் அல்வா சாப்பிட்டு எங்களோட என்ன சொல்லுவாங்க லஞ்சை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இருந்தாலும் வந்து இந்த மாதிரி வந்து கொலைங்கள்லாம் தவிர்க்கணும்.